வெளியே நல்ல மழை பெய்யுது. சாண்ட்விச் செஞ்சு சாப்பிடலாமா? இது ரொம்ப ஈஸி, ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் ஆகும். இந்த வீடியோவை இப்போயே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். சாண்ட்விச் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா? அது கூட மிக்சி ஜாரில் பன்னீர், கார்லிக், ரெண்டு ஸ்பூன் கர்ட், காரத்துக்கு ரெண்டு சில்லி, ஹாஃப் லெமன் ஜூஸ், கொஞ்சமாக சால்ட்டு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம். கேரட், ஆனியன், மல்லி இலை. இப்போ நம்ம அரைச்சிட்டு பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அவ்வளோதான், ஃபில்லிங் ரெடி. இப்போ நம்ம ப்ரெட்டில் தடவி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு கீ ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு பக்கம் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Bread sandwich ready. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.